ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பாக்ஸ் வச்சு நம்ம கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசர் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம ஆன்லைனில் வந்து அதிக காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போடாமல் நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி சூப்பரான ஆர்கனைசராக வந்து மாற்றிடலாங்க. இந்த வீடியோவில் ரெண்டு ஆர்கனைசர் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இது போல் ஒரு பத்து பாக்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து இந்த பாக்ஸில் இருக்கும். இது வந்து ஒரு பத்து பாக்ஸ் மாதிரி சேர்ந்துருந்துச்சு. இதை வந்து வேஸ்ட் ஆக்காமல் நம்ம வந்து கிச்சன் ஆர்கனைசராக வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணினேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் வந்து இந்த வால்க்கு ஒட்டுற ஸ்டிக்கர் இருக்கும் பாருங்கள், அது வந்து வாங்கிக்கணுங்க. உங்களுக்கு எந்த மாடல் வந்து பிடிக்குமோ அந்த மாதிரி மாடல் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி டைப்பில், அதாவது ஒரு ட்ரீ ஷேப்பில் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா வந்து நூற்றம்பது ரூபாய். இதில் நிறைய வந்து ஸ்டிக்கர் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தான் தேவைப்படும். அதாவது இந்த பாக்ஸில் வந்து ஒட்டுற அளவுக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து ஸ்டிக்கர் வந்து தேவைப்படும். அதனால நான் அது ஒரு ஒன்றா வந்து வாங்கிக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா இருந்தால் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்டிக்கரை வந்து இந்த பாக்ஸோட சென்டரில் வந்து இந்த மாதிரி வர மாதிரி கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமேல் நம்ம வந்து இந்த ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு ஒட்டிக்கலாம். இதே போல் எல்லா பாக்ஸுக்கும் வந்து நீங்கள் கட் பண்ணி கரெக்டான அளவில் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பாக்ஸ் வந்து ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டி முடிச்சோன்னே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குண்டு. இது வந்து நீங்கள் இன்னும் நிறைய நிறைய டிசைன்லலாம் வந்து வால் ஸ்டிக்கர் விற்கிது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் வாங்கி இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். உங்கள்கிட்டயும் நிறைய பாக்ஸ் வந்து வேறு எதுக்காவது நீங்கள் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுறீங்க, பாக்ஸ் வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிறப்ப அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்க வந்து இன்னுமே அழகாக இருக்குங்க. அதாவது நம்ம ஆன்லைன்லலாம் வந்து வாங்கினோம்னா எப்படி இருக்குமோ அதே போல் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பாக்ஸ்லேயும் வந்து ஒட்டி முடிச்சுட்டு எனக்கு வந்து கொஞ்சம் தாங்க தேவைப்பட்டுச்சு. பாக்கி வந்து முக்கால்வாசி அளவுக்கு எனக்கு அந்த ஸ்டிக்கர் வந்து மிச்சப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பொருட்கள்லாம் வந்து கொட்டி வச்சுக்கலாம். நான் வந்து எல்லா மளிகை பொருட்களையும் வந்து ஒவ்வொரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. நீங்கள் வந்து கேட்பீங்க எல்லாமே ஒரே மாதிரி இருக்கே, எப்படி வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த ஜாமானை வந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நீங்கள் வந்து இந்த மூடி மேலே வந்து இந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள் வந்து கொட்டி வச்சுருக்கீங்களோ அந்த பொருட்களோட பேரை வந்து இந்த மூடி மேலே வந்து ஒரு பேப்பரில் எழுதி அது மேலே வந்து ஸ்டிக்கர் மாதிரி வந்து ஒட்டி விட்டுருங்க. அதாவது ஒரு டேப் போட்டு கூட ஒட்டி விட்டுக்கலாம். இப்படி ஒட்டி விடும்போது நம்மளுக்கு மூடியை வந்து பார்த்துட்டு நம்ம அந்த பொருட்களை வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குங்க.
அப்படி நம்ம வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வேஸ்ட்டான டப்பாவையே வந்து நம்ம இது போல் ஸ்டிக்கர் ஒட்டி ரெடி பண்ணோம்னா அழகாக ஆன்லைனில் வாங்குற மாதிரியே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சன் செல்ஃபில் வந்து நான் வந்து அடுக்கி விட்டுருக்கேங்க. அடுக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒன்று ஒன்றா வந்து அடுக்கி விடாமல் இந்த மாதிரி ஸ்டெப் ரேக் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இதையுமே வந்து நம்ம ஆன்லைனில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் இதில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னா என்கிட்ட பசங்களோட வாட்டர் பாட்டில் பாக்ஸ் இருந்துச்சு. அந்த பாக்ஸ் வந்து நான் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இது போல் ஸ்டெப் ராக் மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி இது மேலே வந்து நான் அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து அடுக்கி விட்டுக்கிட்டேங்க. அப்போ வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கே தெரியும் இந்த பாக்ஸ் மேலே இப்படி ரெண்டு பாக்ஸ் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சா இந்த மாதிரி ஸ்டெப் ராக் மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இப்போ வந்து அடுக்கி விட்டுக்கிட்டேன். பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டி நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டெப் ராக்கும் வந்து நம்ம கடையில் ஆன்லைனில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு நீங்கள் ஸ்டெப் ராக்கில் ரெடி பண்ணி இதுக்கு மேலே வந்து பொருட்கள்லாம் வந்து அடுக்கி விட்டுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நமக்கு தேவைப்படுறது கட்டப்பை குச்சி தாங்க. கட்டப்பை வந்து நம்ம வீட்டில் பிஞ்சு போச்சுன்னா அதோட குச்சி வந்து இருக்கும். அதை வந்து தூக்கி போடாமல் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஐடியாஸ்க்கு வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து நான் ரெண்டு குச்சி வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி சரிசமமாக வச்சு நாலாக வந்து கட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு குச்சை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கணும். அது போல் ரெண்டு குச்சி வந்து நாலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து எப்படி கட் பண்ணுறதுனா கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். ஆனால் கரெக்டாக வந்து மார்க் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து நாலு குச்சி வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட் தாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு ஒயிட் சிமெண்ட் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பாதி அளவுக்கு வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கரண்டியோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை வந்து போட வேண்டாம். கை நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெறும் கையோட வந்து சிமெண்டில் வந்து வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நம்ம எப்படி வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வந்து வரும். இப்போ அடுத்ததாக இது போல் ஒரு ட்ரே வந்து எடுத்திருக்காங்க. அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நான் ட்ரே வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் கூட ஏதாவது ட்ரே இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு காஞ்சோடனே எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வரும். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா ஒயிட் சிமெண்ட்டை வந்து சேர்த்துடலாம்.
ஒயிட் சிமெண்ட் எல்லாத்தையும் சேர்த்த பிறகு இது போல் நல்லா கீழே வந்து டேப் பண்ணி விடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து வரும். எந்த விரிசலும் இல்லாமல் கரெக்டாக வந்து வரும். அதனால் நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட வந்து ஏர் பபிள்ஸ் வந்து உள்ளே இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் கட்டப்பை குச்சி, அதை வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சா கொஞ்சம் வந்து நல்லா செட் ஆகி வந்திருக்கும். அதனால கட்டப்பை குச்சி வச்சா வந்து அது கீழே வந்து விழாது. நம்ம ஃபஸ்ட்டே வந்து வச்சிட்டோம்னா அது வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதுனால கீழே வந்து சாஞ்சிரும். அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து செட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குச்சி வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது போல் நாலு பக்கமும் வந்து நாலு குச்சி வந்து வச்சுக்கலாம். நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் வந்து நீங்கள் ட்ரே எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் மூணு குச்சி வந்து வச்சா போதும். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துருக்கிறதுனால நாலு குச்சி வந்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த குச்சியையும் வச்சுட்டு இதை வந்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து காய விட்டுருணுங்க. இந்த குச்சி வந்து உங்களுக்கு சாயிற மாதிரி இருந்துச்சுன்னா சைடில் வந்து ஏதாவது ஒரு கார்ட்போர்டை வந்து இப்படி வச்சிட்டிங்கன்னா அது வந்து சாயாமல் இருக்கும் அப்படியே. இப்போ இதை ஒரு நாள் காய விட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக நான் விட்டுட்டேன், நல்லா வந்து காஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து அழகாக அந்த குச்சியை பிடிச்சி நம்ம தூக்குனாலே அழகாக வந்து வந்துருங்க. நான் ஏன்னா நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், அதனால ரொம்பவே வந்து ஈஸியாக வந்துடும். நம்ம ஒன்றுமே வந்து செய்ய வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் அழகாக வந்து குச்சி மட்டும் தான் எடுத்து விட்டேன், தனியாக வந்துருச்சு. இப்போ கீழே வந்து ஒன்றுமே வந்து ஒட்டல பாருங்கள். இதை அப்படியே வந்து நம்ம கழுவிட்டு மறுபடியும் விளக்கிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இதை இப்படியே வந்து வச்சு யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு அடுக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன் ஸ்டாண்டு. அதனால இன்னொரு அடுக்குக்கு வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்து வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து எப்படி விருப்பமோ அப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த அடுக்கு ஸ்டாண்டுக்கு வந்து நம்ம ஒயிட் சிமெண்ட் வந்து பாக்கி பேலன்ஸ் பாதி வச்சுருந்தோம்ல, அதை ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு முதல்ல வந்து நம்ம எப்படி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணமோ அதே போல் அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த ஒயிட் சிமெண்ட் வந்து மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு வந்து அதிக தண்ணி தேவைப்படாது. கொஞ்சம் வந்து தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நம்மக்கிட்ட அந்த டைமில் ஒயிட் சிமெண்ட் வந்து இல்லை, கையில் இல்லை அப்படின்னா ரொம்பவே வந்து சிரமமாயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா எந்த கட்டியும் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரே வந்து ஊற்றுறோம் பாருங்கள். அந்த ட்ரே வந்து நான் மறுபடியும் வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த ஒயிட் சிமெண்ட்டை வந்து நான் சேர்த்துட்றேன். நான் சேர்க்கும் போது என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, கீழே வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு சேர்க்கத்தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்திருக்கும். ஆனால் வந்து நான் சேர்க்க மறந்துட்டு அப்படியே வந்து இந்த ஒயிட் சிமெண்ட்டை வந்து சேர்த்துட்டேன். இது எப்படி வருதுன்னு தெரியல, இது காஞ்ச பிறகு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒயிட் சிமெண்ட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து கீழே மறுபடியும் வந்து டேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்படி நல்லா டேப் பண்ணமோ அது போல் எந்த ஏர் பபுள்ஸும் இல்லாம இல்லாத மாதிரி நல்லா வந்து டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா டேப் பண்ணி விட்ட பிறகு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் ஸ்டாண்டு, அதை வந்து கரெக்டாக வந்து சென்டராக பார்த்து அது உள்ளே வந்து வச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எடுத்து மாற்ற முடியாது. அதனால் வைக்கும் போதே கரெக்டாக பார்த்து வச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து வச்சுட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து மறுபடியும் வந்து காய விட்டுறணும்.
இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நான் நல்லா காய விட்டுட்டேன். நல்லா வந்து காஞ்சி செட் ஆயிடுச்சு. ஆனால் இதை வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆயில் அப்ளை பண்ணாமல் ஒயிட் சிமெண்ட் வந்து சேர்த்ததுனால கொஞ்சம் வந்து எனக்கு எடுக்க பயமாக தான் இருந்துச்சு. கை சைடில் வந்து அந்த ட்ரே வந்து கொஞ்சம் லேசாக வந்து விளக்கி விளக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் எடுத்தேன். ஆயில் அப்ளை பண்ணிட்டா நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்துட்டேன். நல்ல வேளை கரெக்டாக வந்து எந்த இதுவும் உடையாமல் கரெக்டாக வந்து வந்துருந்துச்சு. நீங்கள் செய்யும் போது மறக்காமல் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு செய்யுங்க. அப்போ உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக வரும். அடுத்து இது போல் ஒரு சாண்ட் பேப்பர் வச்சு சுற்றி வந்து அந்த எங்கெங்கெல்லாம் வந்து பிசுறு இருக்கோ அதெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அந்த பிசுறுலாம் வந்து போய் பார்க்குறதுக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த ஓர பகுதியில் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. அங்கே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேசாக பிசுறு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த கிராக்குமே வந்து நம்மளுக்கு இல்லை பாருங்கள் ஸ்டாண்டில். ஏன்னா நம்ம கரெக்டாக வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து டேப் பண்ணி விட்டு நம்ம காய விட்டதுனால ஒரு கிராக் கூட நம்மளுக்கு வந்து இல்லை. இது போல் ஓரங்களை மட்டும் நான் லேசாக வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் அழகாக வந்து நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதை வந்து நீங்கள் ஒயிட் கலர் வந்து அப்படியே இருக்கட்டும்னாலும் விட்டுடலாம். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் டிசைன் வந்து பண்ண போகிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டாண்டில் வந்து நான் ஓரங்களை மட்டும்தான் வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேலை வச்சு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட் பண்ணோம்னா பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஸ்கேலை வச்சு ஒரு பேனா வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து கலர் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம், அது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி வந்து ஓரங்களில் மட்டும் கலர் கொடுத்துட்டு சென்டரில் வந்து ஸ்டிக்கர் வந்து ஒட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் நாலு பக்கமும் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் பெயிண்ட் டப்பா வந்து இருக்கேன். நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் பெயிண்ட் வந்து கொடுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து எந்த கலர் விருப்பமோ அது வந்து நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணுறதுனால அந்த பக்கம் வந்து நம்மளுக்கு பெயிண்ட் வந்து போகாது, பார்க்குறதுக்கும் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து மேலே வந்து கொடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ கீழேயும் வந்து அதே போல் ரெட் கலர் பெயிண்ட் வந்து அந்த ஓரங்களை வந்து கொடுத்துக்க போகிறேன். நான் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போயிடும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் வந்து பெயிண்ட் பண்ணிட்டேன். இது அப்படியே வந்து நல்லா காய விட்டுடலாம். இதுக்கப்புறம் இது இதோட சென்டரில் வந்து நீங்கள் கலர் கொடுக்க வேறு ஏதாவது கலர் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டிக்கர் வந்து ஒட்ட போகிறேன். என்னோடய பாப்பாவோட மேஜைக்கு வந்து இது போல் ஸ்டிக்கர் வந்து வாங்கி ஒட்டியிருந்தேன். அதில் வந்து பேலன்ஸ் வந்து மிச்சப்பட்டது இருந்துச்சு. அதை வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து ஒட்டிக்க போகிறேன். இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த கட்டப்பை குச்சியில் கூட நீங்கள் வந்து பெயிண்ட் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து பண்ணலை, இது ஒரே கலராக இருக்கிறதுனால அப்படியே வந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிக்கர் வந்து ஒட்டிட்டேன் பாருங்கள் சென்டராக. இதுக்காக தான் நான் வந்து சென்டரில் வந்து பெயிண்ட் பண்ணலை.
பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. என்கிட்ட இந்த ஸ்டிக்கர் இருந்ததுனால நான் ஒட்டி விட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் கலர்லேயே இருக்கட்டும்னா அப்படியே கூட நீங்கள் விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டாண்டை வந்து அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுக்கிட்டு இதுக்கு அடிப்பக்கத்தில் வந்து நம்ம குழந்தைங்களுக்குலாம் மருந்துலாம் வந்து வாங்கும் போது அதை அளவு அளந்து கொடுக்கறதுக்காக ஒரு மூடி வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த மூ இந்த மாதிரி மூடி வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து வச்சுருப்போம். இந்த மூடி வந்து ஒரு நாலு மூடி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதோட அடிப்பக்கத்தில் நாலு கார்னர்லேயும் வந்து ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இது எதுக்காக வந்து செய்கிறோம்னா, நம்ம ஒயிட் சிமெண்ட்டை வந்து அப்படியே வந்து கீழே வந்து வைக்கும் போது ஏதாவது தண்ணி பட்டால் கூட அது வந்து ஊறுறது ஊறி அது வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால நம்ம இது போல் நாலு பக்கம் வந்து இந்த மூடி வந்து வைக்கும் போது நம்மளுக்கு நல்ல ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். கீழே வந்து அந்த ஒயிட் சிமெண்ட் வந்து படாது. இப்போ பாருங்கள், நான் நாலு பக்கத்துலேயே வந்து அந்த மூடியை வந்து ஒட்டி விட்டுட்டேன் பாருங்கள். நீங்கள் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டுங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த ஸ்டாண்டை வந்து என்னோடய கிச்சனில் வந்து நான் எதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். கிச்சனில் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் இந்த ஸ்டாண்டு வந்து வச்சு இதுக்கு மேலே வந்து நான் ஆயில் பாட்டில்லாம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூஸ்ட், அதுக்கப்புறம் காப்பி தூள் வந்து வச்சுருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா சுகரும் டீ தூளும் வந்து வச்சுருக்கேங்க. இதுதான் நம்ம வந்து அடிக்கடி வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள். அது வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஆயில் பாட்டில் வந்து டீ கப் வைக்கிற ட்ரேயில் வந்து அட்டை போட்டு வச்சுருந்தேங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு நான் இந்த ஸ்டாண்டில் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த காப்பி தூள் ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வளையலில் வந்து செஞ்சது. வேஸ்ட்டான வளையலை வச்சு கீழே வந்து கார்ட்போர்டு கொடுத்து அது வந்து நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்க்குறதுக்குமே ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இது நான் போன வளையல் கிராஃப்ட் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ வந்து நீட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே அழகா அழகாக இருக்குது. நம்ம ஆன்லைன்லலாம் வந்து இந்த டூ ரேக் ஸ்டாண்ட்லாம் வந்து வாங்கினோம்னா ஐநூறுரூபா ஆயிரரூபாய்க்கு தாங்க விற்கிது. அந்த அளவுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு கிலோ ஒயிட் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா, நாற்பது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா போதும். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். நம்மளே நம்ம கையால் செஞ்சதுன்னு நினைக்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஸ்டாண்டை வந்து நீங்கள் அப்படி கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா மசாலா பொருட்கள் வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் கூட நீங்கள் வந்து வரிசையாக வந்து அடுக்கி விட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு அடுக்காக கூட வந்து வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு அகலமாக இருக்கிறதுனால நிறைய வந்து ஜாமான் வந்து அடுக்கிக்கலாம். நான் வந்து சும்மா ஒன்று தான் வந்து வச்சு காட்டியிருக்கேன் உங்களுக்காக. வேஸ்ட்டாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு ரொம்பவே குறைவான செலவில் சூப்பராக வந்து ஒரு டூ ரேக் ஸ்டாண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.